அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனல்ல மிக முக்கியமான பதிவுகளை அதற்கு உண்டான ஆதாரங்களோட நம்ம வீடியோவா அப்லோட் பண்ணிட்டே இருப்போம். அது உங்க அனைவருக்கும் தெரியும். அந்த வகையில நம்ம எத்தனை வீடியோ போட்டாலும் அந்த வீடியோ கமெண்ட்ல எல்லாம் கேட்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான கேள்வி, இந்த ரோடு இன்ஸ்பெக்டருடைய ரிசல்ட்டு, அப்டேட்டு, அடுத்த கட்டம் என்ன பண்ண போறாங்க, இது யாருக்கு வரும் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்காத கேள்வியே கிடையாது. நம்ம வந்து அதுக்குண்டான ப்ராப்பரான சோர்ஸ் கிடைச்ச ஒரு வீடியோ போட்ட உடனே, நம்ம ரோ நம்ம ரோடு இன்ஸ்பெக்டர்னு வீடியோ போட்ட உடனே அதை பார்த்த உடனே அப்படியே கமெண்ட்ல வந்து அவங்க சில பேர் இருக்காங்க, ரொம்ப ஃபீல் பண்ணுவாங்க. ரோடு இன்ஸ்பெக்டரை விட மாட்டேங்கிறீங்க, ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி வீடியோ போட்டுகிட்டே இருக்கீங்க, ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி இப்போ கூட கமெண்ட்ல ஒரு தம்பி கேட்டிருந்தாப்புல, ஆயிரத்தி எட்டு வீடியோ போட்டிருக்கீங்க ரோடு இன்ஸ்பெக்டரில், நான் போட்ட மொத்த வீடியோவே ரெண்டாயிரத்தி சம்திங் தான், அதில் ஆயிரத்தி எட்டு வீடியோ நான் போட்டிருக்கேனா, இந்த மாதிரி நீ படிச்சேன்னா நீ எப்படி எக்ஸாம் பாஸ் ஆவ? சரி ஓகே, ஆயிரத்தி ஒன்பதாவது வீடியோவா இதை வச்சுக்க, அவ்வளோதான். ஆயிரத்தி எட்டுன்னு இல்லையா, இது ஆயிரத்தி ஒம்பது ஆயிரத்தி ஒம்போதா வச்சுக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இனி சரி ஓகே, அது அந்த பையனுடைய மனநிலை நான் பேச விரும்பலை. ரோடு இன்ஸ்பெக்டர் வீடியோ போட்ட உடனே நீங்கள் ஐடிஐக்கு நீ ஐடிஐக்கு ஹெல்ப் பண்ணுறீங்க, சப்போர்ட் பண்ணுறீங்க. நான் அதை பற்றி பல சொல்லிட்டேன் வீடியோவில். ரோடு இன்ஸ்பெக்டர் அப்படிங்கிற ஒரு தேர்வு நடந்து முடிந்து நீதிமன்றங்களில் ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கு தான் வழங்கணும்னு சொல்லி தீர்ப்பு வெளிவந்துருச்சு. அந்த தீர்ப்பு வெளிவந்த பிறகு அடுத்த கட்டம் என்ன பண்ணணும் அப்படின்னா வீடியோ போட்டிருக்கோம். அப்போ என்ன மூவ் ஆகும் அடுத்த கட்டம்? ரெண்டு மூவ் ஆக வாய்ப்பு இருக்கு. ஒன்று, டிஎன்பிஎஸ்சி இந்த தீர்ப்பை வந்து அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கொண்டு ஐடிஐ civil டிராஃப்ட்ஸ்மேன்ஷிப் முடித்தவங்களுக்கான தேர்வு முடிவை அவங்க ரிலீஸ் பண்ணணும். இது ஒன்று. இல்லை அப்படின்னா இந்த தீர்ப்பு சரியில்லைன்னு சொல்லி அவங்க சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீல் போகணும். இது டிஎன்பிஎஸ்சி பண்ணக்கூடிய ரெண்டு வழி. ஒன்று, இந்த ரிசல்ட்டை வந்து அவங்க அக்செப்ட் பண்ணி முடிக்கணும், இல்லைன்னா அவங்க கோர்ட்டுக்கு அப்பீல் போகணும். இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து இந்த ரிசல்ட்டை வந்து அவங்க வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா ரிசல்ட்டை விட்டுருவாங்க. ஆனால் இந்த தீர்ப்புனால நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி இந்த இந்த எக்ஸாம் எழுதின டிப்ளமோவோ பிஇ முடித்தவங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த வழக்கை இந்த இந்த வழக்கை வந்து அவங்க கன்டினியூ பண்ணுவாங்க. எங்க வழக்கு வழக்கு போடுவாங்க. எங்கன்னா நம்மளுடைய சுப்ரீம் கோர்ட்ல வழக்கு போடுவாங்க. இது ஒன்று. இதுதான் ஒன்று, டிஎன்பிஎஸ்சி வழக்கு போடணும். அப்படி இல்லைன்னா இந்த வழக்கினுடைய தீர்ப்புனால பாதிக்கப்பட்டோம்னு சொல்லி இவங்க வழக்கு போடணும். ரெண்டை தவிர வழி கிடையாது.
இந்த வழக்கு போடா போடா விட்டாங்க அப்படின்னா டிஎன்பிஎஸ்சி வந்து ரிசல்ட்டை வந்து வெளியிடணும். இதுதான். இப்ப இத்தகைய சூழ்நிலையில கடந்த பதினெட்டாம் தேதி நான் வெளி டிஎன்பிஎஸ்சி வெளியிட்ட இந்த ரிசல்ட் ஷெடியூல் பிளானர்ல ரோடு இன்ஸ்பெக்டருக்கு நேராக எதுவுமே இல்லை. இது வரைக்கும் என்ன இருந்துச்சு அப்படின்னா, honourable honourable high court issued stay in writ petition number nine seven five by twenty twenty த்ரீன்னு இருக்கும். இப்போ எதுவுமே இல்லை, அதனால ரிசல்ட் வரப்போதா? எதுவுமே இல்லை. ஏன் இல்லை அப்படின்னா, இது வரைக்கும் எந்த வழக்கும் ரோடு இன்ஸ்பெக்டர் மேலே ஃபைல் ஆகலை. அப்படி ஃபைல் ஆகியிருந்தா என்ன போட்டிருப்பாங்க அப்படின்னா, ஹானரபிள் ஹைகோர்ட்டின் ஹானரபிள் போட்டிருப்பாங்க. இந்த கீழே இருக்காங்க இல்லையா, கீழே லாஸ்ட்ல அது மாதிரி honourable supreme court issued stay in எஸ்எல்பின்னு நம்பரை போட்டிருப்பாங்க எங்க ரோடு இன்ஸ்பெக்டர்ல. அப்ப இது வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்ல எந்த விதமான வழக்கும் பதிவாகலை. இதுதான் உண்மை. ஸோ ரோடு இன்ஸ்பெக்டருடைய தீர்ப்பு வெளிவந்த பிறகு டிஎன்பிஎஸ்சியோ இல்லை இந்த வழக்கினால பாதிக்கப்பட்டவங்களோ இதுவரைக்கும் எந்த வழக்கும் அவங்க ஃபைல் பண்ணலை. அப்ப என்ன அர்த்தம்? இனிமேல் ஃபைல் பண்ணுவாங்கன்னு அர்த்தம். இப்ப ஃபைல் பண்ணல, அந்த வழக்கை ஃபைல் பண்ணக்கூடிய முயற்சிகள் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப நம்ம கிட்ட பேசக்கூடிய பிஇ பிஇ படிக்கக்கூடியவங்க, பிஇ படிச்சவங்க, டிப்ளமோ படிச்சவங்க, அவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்க ஒரு டீம் மாதிரி ஃபார்ம் பண்ணி ஒரு குரூப் கிரியேட் பண்ணி அதுல அவங்க அமௌண்ட் கலெக்ட் பண்ணி அவங்க என்ன பண்றாங்கன்னா மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கிட்ட எல்லாருமே நம்மகிட்ட பேசிட்டு தான் இருக்காங்க. எல்லாருமே நம்ம கிட்ட என்னென்ன பண்றாங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்காங்க. நம்ம சொல்றது இல்லை வெளியே. ஏன் அப்படின்னா அதில் பல எதுவுமே வெளியே வரணும்ல அஃபீஷியலா. நம்ம அப்போ சொல்லிக்கிறோம், நம்ம மேட்டர் எல்லாமே ஓப்பன் சோர்ஸ் தான். ஸோ அத்தகைய சூழ்நிலையில அவங்க வந்து ஹைகோர்ட்ல கேஸை ஃபைல் பண்ண மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகேங்களா, அவ்வளவுதான். இதுதான் வந்து இப்போதைக்கு உள்ளது. அப்படி அவங்க ஹைகோ இப்போ எப்படி அவங்க அந்த மாதிரி இந்த ஐடி ஐடிக்கு தான் வழங்கணும்னு சொன்ன உடனே அதில் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கோம்னு சொல்லி அவங்க ஒரு யூனிட்டி ஃபார்ம் பண்ணி எல்லாரும் கலந்து பேசி ஆளுக்கு ஒரு அமௌண்ட்டை ஒரு ரெண்டாயிரம் ரூபாயோ ஒரு மூவாயிரம் ரூபாயோ கலெக்ட் பண்ணி அவங்க கோர்ட்டில் போய் வைக்க கேஸ் கேஸ் ஃபைல் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுறாங்களோ, அப்படி அவங்க கேஸ் அவங்க அப்பீல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அப்போ என்ன ஆவாங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா டிஎன்பிஎஸ்சி போய் என்ன பண்ணுவாங்கல்ல, ஜாயின் பண்ண வாய்ப்பு இருக்கு. அப்படி போயிட்டாங்க அப்படின்னா இன்னொன்று என்ன ஆகும் அப்படின்னா, ஐடி முடித்தவங்க என்ன பண்ணுவாங்க, வழக்கை அடுத்து கொண்டு மேற்கொண்டு அவங்களும் என்ன பண்ணணும், அவங்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களும் ஒரு டீம் ஃபார்ம் பண்ணி அவங்களும் அமௌண்ட் போட்டு அவங்களும் கொஞ்சம் கேஸை அவங்களும் கன்டினியூ பண்ணி தான் இருப்பாங்க. ஆகக்கூடிய ஐடிஐ முடிச்ச யாரும் கேஸ் ஃபைல் பண்ண மாட்டாங்கன்னா அவங்க தான் தீர்ப்பு வந்திருக்கு வந்திருக்கு அவங்க தான் தீர்ப்பு வந்திருக்கு சாதகமா. அப்போ ஐடிஐ உள்ள என்ட்ரி ஆகாது. ஆனால் டிஎன்பிஎஸ்சியோ சம்பந்தப்பட்ட பாதிக்கப்பட்டவங்க பாதிக்கப்பட்டவங்களோ இந்த சுப்ரீம் கோர்ட்ல அந்த வழக்கை ஃபைல் பண்ணாங்க அப்படின்னா ஐடிஐயும் உள்ள என்டர் ஆகி அவங்களும் கேஸ் என்ன பண்ணுவாங்க, மூவ் பண்ணி தான் கொண்டு போவாங்க.
ஸோ இதுதான் அடுத்து நடக்கக்கூடியது. ஸோ RESULT வருமா அப்படின்னா, ரிசல்ட்டுக்கு உண்டான ப்ராக்ரஸை டிஎன்பிஎஸ்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. டிஎன்பிஎஸ்சி பண்ணுறது தான். டிஎன்பிஎஸ்சி வந்து கோர்ட்டுடைய தீர்ப்பு மதித்து ஐடிஐ ஸ்ட்ரீம்ஸில் மட்டும் இந்த வீடியோ ரிசல்ட்டை போடுறாங்களா, இல்லை எல்லாருக்கும் போடுறாங்களா, இல்லை இந்த கோர்ட்டினுடைய கோர்ட்டில் போய் வழக்க கோர்ட்டில் போய் ஃபைல் பண்ணுறாங்களா அப்படிங்கிறது டிஎன்பிஎஸ்சி பண்ணக்கூடியது தான். அப்போ நம்ம அதுவரை நம்ம பொறுமையாக தான் இருந்தாகணும். என்ன நடந்தாலும் நம்ம அதை ப்ராப்பராக அப்டேட் பண்ணதான் போகிறேன். ஐடிஐக்கு ஃபேவராக வந்தாலும், டிப்ளமோ பிஇக்கு ஃபேவராக வந்தாலும், இல்லை எல்லாருக்கும் பொதுவாக அந்த ரிசல்ட்டு விட்டாலும் நம்ம நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம வரக்கூடிய தகவல்களை வீடியோவாக அப்லோடு பண்ணுறோம். நாலு பேருக்கு இந்த மேட்ரு போய் சேரணும்னு அவ்வளோதான். மற்றபடி எந்த விதமான இதுவும் கிடையாது. ரோடு இன்ஸ்பெக்டர் கம்ப்ளீட் ஆச்சுன்னா ரோடு இன்ஸ்பெக்டர் வழக்கு இருக்குது, நான் வீடியோ போட்டுட்டே இருக்கேன். ரோடு இன்ஸ்பெக்டர் முடிஞ்ச உடனே நம்ம தூக்கி போட்டு போக வேண்டியதுதான். அடுத்து மோட்டார் வெஹிக்கிள் இன்ஸ்பெக்டர் இருக்குது, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இருக்குது. நான் வழக்கு கேஸுக்கா பஞ்சம் தமிழ்நாட்டில் டிஎன்பிஎஸ்சியை பற்றி. டிஎன்பிஎஸ்சி மேலே உள்ள கேஸை தோண்டினோம்னா வாழ்க்கை ஃபுல்லாக வீடியோ போடலாம், அவ்வளோ கேஸ் இருக்குது டிஎன்பிஎஸ்சியில். Road inspector, motor vehicle inspector இருக்குது, ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இருக்குது, அது இந்த இன்ஸ்பெக்டர் கேஸாக போயிட்டு தான் இருக்குது. குரூப் ஃபோர் கேஸ் இருக்குது, குரூப் டூ கேஸ் இருக்குது, குரூப் ஒன் கேஸ் இருக்குது. இதை போக வந்து நிறைய ஜிஓலாம் இருக்குது, பிஎஸ்டிஎம் கேஸ் இருக்குது. அப்புறம் வந்து இந்த இன்டர் ஜாயிண்ட் கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணி போட்ட கேஸ் வீடியோ இருக்குது. எவ்வளவு கேஸ் தெரியுமா இருக்குது, உங்களுக்கு தெரியாத கேஸு பல கேஸ் இருக்குது. ஸோ நிறைய இது இருக்குது. ஸோ இத்தகைய சூழ்நிலையில் வந்து ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி என்கிட்ட ப்ராப்பராக கேட்கக்கூடிய கமெண்ட்டில் அப்புறம் ஒருத்த ஒரு தம்பி விடாமல் கேட்குறாரு, சார் ரோடு இன்ஸ்பெக்டர் இந்த எக்ஸாமில் இந்த எக்ஸாம் எழுதின எல்லாத்துக்கும் போட்டுட்டு அடுத்த எக்ஸாமுக்கு கூட அவங்க வந்து கனெக்ட் பண்ணலாம்ல சார் அப்படின்னு கேட்குறாரு. கனெக்ட் பண்ணலாம், ஆனால் தீர்ப்பு வந்து ஐடி ஃபேவராக தான் இருக்குது, அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. ஒன்று தீர்ப்பு வந்து அவங்களுக்கு டிஎன்பிஎஸ்சிக்கு ஃபேவராக வரணும், இல்லை அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வழக்கு வரைக்கும் போட்டே இருப்பாங்க. சுப்ரீம் கோர்ட்டுக்கு இந்த வழக்கு போகுதா இல்லை டிஎன்பிஎஸ்சி என்ன பண்ணுறாங்கன்னு நான் வெயிட் பண்ணி பார்ப்போம். அதான் நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன், என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு நான் வெயிட் பண்ணிட்டே இருக்கேன். ஸோ நீங்களும் வெயிட் பண்ணிட்டே இருங்க. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி யாரும் கமெண்ட்டில் கேட்க வேணாம், நானே ரிப்ளை பண்ணுவேன். இது ஒன்றும் ஒரு பெரிய மேட்டரே இல்லை. உங்களோட நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கேன். நம்மளை விட ஆர்வம் யார் இருக்கா அப்படின்னா இந்த அந்த குரூப்பில் உள்ளவங்க ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க. எந்த குரூப்பில்? அதான் அந்த குரூப்பில் எப்படா ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி வீடியோ போடுவோம் போ வரும், அதில் என்ன மேட்டர் இருக்குது அப்படின்னு முதல்ல பார்த்து ஷேர் பண்ணி அதை கமெண்ட் பண்ணுறது அந்த குரூப்பில் உள்ள தெய்வங்கள் தான். ஸோ அந்த தெய்வங்கள் வந்து ஒவ்வொரு வீடியோ நான் போடும்போதெல்லாம் கமெண்ட்ல வந்து பண்ணிக்கிட்டே இருக்கு. ரோடு இன்ஸ்பெக்டரை பற்றி வீடியோ போட்ட உடனே அந்த தெய்வம் வந்துடும். வந்து ஏதாவது ஒரு கமெண்ட் பண்ணி அதுவே கமெண்ட் பண்ணி அதுவே அதுவே சுமையில் உட்கா போட்டு அதுவே போயிடுது. இந்த மாதிரி நம்ம கமெண்ட் போடுறோமே, கமெண்ட்டை டெலிட் பண்ணாமல் வச்சிருக்காப்லையே, நீ போடுற ஒவ்வொரு கமெண்ட்டுக்கும் எனக்கு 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 இன்கம் தான். நீ வீடியோ பார்க்குறது இன்கம் தான், நீ கமெண்ட் பண்ணுறது இன்கம் தான். அதனால் எனக்கு எனக்கு எந்த விதமான லாஸும் கிடையாது. அதனால் நான் கமெண்ட்டை நான் நான் டெலிட் பண்ணுறதும் இல்லை, இது பண்ணுறதும் இல்லை. சரி, ஓகே. நமக்கு இது என்னன்னா, கரண்ட்ல என்ன அப்டேட் இருக்கு, கரண்ட்ல என்ன நியூஸ் போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத எல்லாருக்கும் தெரியப்படுத்தக்கூடிய ஒரு ஒரு நார்மல் சேனல் தான் இந்த MODERN SURVEY IN TAMIL. நான் மற்றவங்க மாதிரி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னதே இல்லை. லைக் பண்ணுங்க தான் நான் சொன்னதும் இல்லை. ஏன் அப்படின்னா, ஒரு வீடியோ போட்டு காசு சம்பாதிக்கிறவன் தான் இந்த மாதிரி லைக் பண்ணு, கமெண்ட் பண்ணுன்னு சொல்லுவாங்க. எனக்கு தேவையில்லை. ஏன் அப்படின்னா, தெரிஞ்ச மேட்ரை ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். பாருங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க அப்படின்னு தான் நான் இது வரைக்கும் சொல்லிக்கிறேனே தவிர, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நான் இந்த வீடியோ இந்த இந்த சேனலில் அந்த போஸ்ட்டை சொல்லியிருப்பேன். அதுக்கு பிறகு நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நான் வந்து இது பண்ணிட்டேன். பிடிச்சிருந்தா வருவாங்க, பார்ப்பாங்க, பிடிக்காட்டி போக போகிறாங்க. அதில் நமக்கு எனக்கு என்ன இருக்குது? சப்ஸ்கிரைப் யார் பண்ணுறா பண்ணலன்னு நான் தெரியவா போகுது? கிடையாது. அதனால் ரியாலிட்டி என்ன அப்படின்னா, தெரிஞ்ச தகவலை நான் என்ன பண்ணுறேன், ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதான். அது அடுத்து உங்களுடைய இஷ்டம். Thank you.